இந்திய ஆதித்யா எல் ஒன் சூரியனின் சமீபத்திய தோற்றத்தை படம் பிடித்து இஸ்ரோவுக்கு அனுப்பி வைத்துள்ளது. சூரியனை ஆய்வு மேற்கொள்வதற்காக இஸ்ரோ ஆதித்யா எல் ஒன் என்ற விண்கலத்தை விண்ணில் செலுத்தியது. நூத்தி இருபத்தி ஏழு நாள் பயணத்திற்கு பிறகு கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதம் சூரிய வட்டப்பாதையில் வெற்றிகரமாக நுழைந்தது. பூமியிலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் ஆதித்யா பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் கடந்த மே மாதம் ஆதித்யா எல் ஒன் சில புகைப்படங்களை அனுப்பி வைத்துள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. சீற்றத்துடன் கூடிய சூரியன் படங்கள் குறித்து இஸ்ரோ அதிகாரிகள் கூறுகையில், ஆதித்யா எல் ஒன் மிகவும் சக்தி வாய்ந்த எஸ் யு ஐ டி தொலைநோக்கி சூரியனின் அல்ட்ரா வயலட் புகைப்படத்தை எடுத்துள்ளது. எக்ஸ் மற்றும் எம் கதிர்கள் உள்ளிட்ட பல்வேறு கதிர்கள் குறித்து விவரங்களும் நமக்கு கிடைத்துள்ளன. மே மாதம் எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய தேதிகளில் பூமியில் காந்த கதிர்வீச்சு ஏற்பட்டதையும் மே பதினொன்றில் அனுப்பிய புகைப்படத்தில் தெளிவாக பதிவாகியுள்ளது. அது மட்டுமின்றி ஆதித்யா எல் ஒன் எடுத்த புகைப்படங்கள் மற்றும் அதன் விவரங்களை இஸ்ரோ வெளியிட்டுள்ளது.